அண்ணா அறிவாலயத்தின் அடிமையானது அமலாக்கத்துறை. வணக்கம் அனைவருக்கும். அண்ணா அறிவாலயத்தில் அமலாக்கத்துறை எப்படி அடிமையானது என்று பார்ப்போம். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் ஆட்சியில் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை நங்கநல்லூரில் ஒருவர் வீட்டில் சோதனை செய்தது. இந்த சோதனையில் ஏழரை கோடி ரூபாய் கருப்பு பணம் எடுக்கப்பட்டது. இந்த பணம் கருப்பு பணம் இல்லை, இது வந்து தொழிலதிபர் லாட்டரி மார்ட்டினோட பணம், இதுக்கு முறையான ஆவணங்கள் நாங்க வைத்துள்ளோம் என்று ஆலந்தூர் நீதிமன்றத்தில் வழக்கு வருது. இது எப்ப நடந்தது? ரெண்டாயிரத்தி பதிமூணு அதிமுக ஆட்சி. இந்த வழக்கு அப்படியே நிலுவையில கிடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திமுக ஆட்சி உதயமானதும் இந்த வழக்கை நோன்றாங்க. என்ன நோன்றாங்கன்னா, தமிழ்நா தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையும் சிசிபியும் ஒரு மனு போடுறாங்க. இந்த கேஸை நீதிமன்றம் முடித்து கொடுக்கணும். இதே மனுவை மனுதாரர் இந்த நங்கநல்லூர்காரர் அவரும் போடுறாரு. அப்ப கோர்ட்டு பார்த்தது, ரெண்டு பேரும் ராசியா போகும்போது நமக்கு என்ன வேலை அப்படின்னு நீதிமன்றம் முன் வந்து வழக்கை முடிச்சு வைக்கிறாங்க. இதை எதிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அமலாக்கத்துறை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. காவல்துறை மீது எங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னு மீண்டும் விசாரிக்க அனுமதி வேணும். அப்ப அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி சிசிபியும் இந்த நங்கநல்லூர்காரரும் ஒரு மனு போடுறாங்க. இதை பார்த்த நீதிமன்றம் அதெல்லாம் முடியாது, நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லி விசாரணை நிறுவனங்களுக்கு ஆர்டர் போடுறாங்க. இதன் அடிப்படையில தொழிலதிபர் லாட்டரி அதிபர் மார்ட்டின் வீடு அலுவலகம், இந்தியா ஃபுல்லா உள்ள அவங்க வீடு வீடு அலுவலகம், அப்புறம் விடுதலை சிறுத்தை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அர்ஜுன் ரெட்டி, மாதவா ரெட்டி அவங்க வீட்லயும் ரைடு பண்ணாங்க. ரைடு பண்ணி முடிச்சிருக்காங்க. என்னங்கிறது தெரியாது, என்னங்கிறதே தெரியாது. இதுக்கும் அண்ணா அறிவாலயத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைக்கணும்னா மந்திரி சபை, அமைச்சர் போஸ்ட் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. இதை அடக்கிறதுக்காக மு க ஸ்டாலின் அமைச்சர் போஸ்டா வேணும், இரு அமலாக்கத்துறை வரும் அப்படின்னு டெல்லிக்கு பேசி அமலாக்கத்துறையை விட்டார். இது எப்படி, இது ஒரு மேட்டர் மட்டும் இல்லை, இது நிறைய மேட்டர் இருக்கு. அண்ணா அறிவாலயம் எப்படி அமைக்கிருக்குங்கிறத பார்ப்போம். திண்டுக்கல் ஆஹ் திண்டுக்கல்ல ஒரு அமலாக்கத்துறை அதிகாரியை கைது பண்ணாங்களே, ஞாபகம் இருக்கா? லஞ்சம் வாங்கும்போது இதே பிஎன்டிசி, அதாவது மத்திய அரசு ஊழியரை மாநில அரசு கைது பண்ணது என்னாச்சு? அதோட மணல் mafia S R Ramachandran, Dindigul Karikalan, Rathnavelu இவங்க வீட்டுல எல்லாம் ரைடு பண்ணாங்க, என்னாச்சு? அமலாக்கத்துறை எங்க போனீங்க? இதில் ஐந்து மாவட்ட கலெக்டர் நோட்டீஸ் அனுப்புனீங்கள, விசாரணைக்கு வந்தாங்கல்ல, விசாரணை பண்ணீங்கல்ல, எங்க முதலமைச்சர் மருமகன் நிறுவனமான ஜி ஸ்கொயர்ல ரைடு பண்ணீங்க, என்ன பண்ணீங்க? இப்படித்தான் இப்ப இது எல்லாமே அண்ணா அறிவாலயத்துல பினிஷிங் ஆயிடுச்சு. இப்ப அமலாக்கத்துறை அண்ணா அறிவாலயத்துல இருக்கு. ஏதாவது ஒண்ணுன்னா உடனே ஏற்றுக்குவாங்க. வருமான வரித்துறை அண்ணா அண்ணா அறிவாலயத்துல இருக்கு. இப்படி எல்லாத்தையும் வளைச்சிட்டாங்க. இப்ப விடுதலை சிறுத்தை கட்சி தடுமாறுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.